அதிமுக ஆட்சியில் ஆதி திராவிடர் நலத்துறை அமைச்சராக இருந்த சுப்பிரமணியன் மீது லஞ்ச ஒழிப்புத்துறையினர் வழக்கு பதிவு செய்துள்ளனர். கூடுதல் விவரங்களை எமது சேலம் செய்தியாளர் சக்திவேலிடம் கேட்டறியலாம். வணக்கம் சக்திவேல், விவரம் என்ன?
வணக்கம் தனலட்சுமி. அதாவது கடந்த 2013ஆம் ஆண்டு, அதாவது அதிமுக ஆட்சியில் ஆதி திராவிடர் நலத்துறை அமைச்சராக இருந்த சுப்பிரமணியன் என்பவர் மீது சேலம் லஞ்ச ஒழிப்பு காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்துள்ளனர். குறிப்பாக சேலம் அஸ்தம்பட்டி பகுதியைச் சேர்ந்த முனுசாமி என்பவரிடம் அரசு வேலை வாங்கி தருவதாக, அதாவது ஆதி திராவிடர் நலத்துறையில் பல்வேறு அரசு வேலைகள் வந்து வேலைவாய்ப்பு பெற்றுத் தருவதாக கூறி சுமார் 65 லட்சம் ரூபாய் வரை இவர் வந்து பணம் பெற்றிருப்பதாக கூறப்படுகிறது. இது தொடர்பான புகார் வந்து அந்த சம்பந்தப்பட்ட முனுசாமி வந்து சேலம் லஞ்ச ஒழிப்பு காவல்துறையினர் அளித்த புகாரின் அடிப்படையில் சேலம் லஞ்ச ஒழிப்பு காவல்துறையினர் முன்னாள் அதிமுக அமைச்சர் சுப்பிரமணி மற்றும் அவரது மகள் மீது வழக்கு பதிவு செய்துள்ளனர். 5 பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டு விசாரணை தொடங்கப்பட்டுள்ளது. ஆதிதிராவிடர் நலத்துறையில் பல்வேறு அரசு பணிகள் வந்து பணத்தை பெற்றுக்கொண்டு இவர் ஏமாற்றி விட்டதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. எனவே சேலம் லஞ்ச ஒழிப்பு காவல்துறையினர் இது தொடர்பான 5 பிரிவின் கீழ் வழக்கு பதிவு விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தனலட்சுமி.
உங்களுடைய அண்மை விவரங்களுக்கு நன்றி சக்திவேல்.